மது அருந்துவதால் ஏற்படும் மனநல பிரச்சினைகள் குறித்த ஆய்வு. மது அருந்துதல் ஒருவரின் உடல் நலத்தை பாதிப்பது மட்டுமல்லாமல் அவரது மனநலம் மற்றும் குணநலன்களிலும் தீவிரமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மதுவுக்கு அடிமையாதல் என்பது ஒரு சிக்கலான நோயாகும். இது ஒருவரின் சிந்தனை, உணர்வுகள் மற்றும் நடத்தைகளில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். மது அருந்துவதால் ஏற்படும் சில முக்கிய குணநலன் மற்றும் மனநல பிரச்சனைகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. மனச்சோர்வு மற்றும் பதட்டம். மது அருந்துதல் தற்காலிகமாக ஒருவித அமைதியை தந்தாலும் நீண்ட கால பயன்பாடு மனச்சோர்வு மற்றும் பதட்டத்தின் அபாயத்தை அதிகரிக்கிறது. மது மூளையின் ரசாயன சமநிலையை சீர்குலைத்து மனநிலை பிரச்சனைகளை மேலும் மோசமாக்கும். ஆக்கிரமிப்பு மற்றும் வன்முறை. மது அருந்திய பிறகு சிலர் மிகவும் ஆக்கிரமிப்புடன் செயல்படலாம். கோபம், சண்டையிடும் மனப்பான்மை மற்றும் வன்முறையான நடத்தைகள் மதுவின் தாக்கத்தால் அதிகரிக்கலாம். இது குடும்ப உறவுகளையும் சமூக தொடர்புகளையும் வெகுவாக பாதிக்கும். முடிவெடுக்கும் திறனில் குறைபாடு. மது மூளையின் முன் மடிப்பை பாதிக்கும். இது முடிவெடுக்கும் திறன், திட்டமிடுதல் மற்றும் விளைவுகளை பற்றிய பகுத்தறிவு ஆகியவற்றிற்கு பொறுப்பாகும். இதன் காரணமாக மது அருந்துபவர்கள் தவறான முடிவுகளை எடுக்கலாம், ஆபத்தான சூழ்நிலைகளில் சிக்கலாம். தற்கொலை எண்ணங்கள். மனச்சோர்வு மற்றும் நம்பிக்கையற்ற தன்மையுடன் இணைந்து மது அருந்துதல் தற்கொலை எண்ணங்களின் அபாயத்தை கணிசமாக அதிகரிக்கிறது. மது போதையில் இருக்கும்போது ஒருவர் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் ஆபத்தான முடிவுகளை எடுக்க வாய்ப்புள்ளது. தூக்கமின்மை. மது அருந்துதல் ஆரம்பத்தில் தூக்கத்தை வரவழைப்பது போல் தோன்றினாலும் அது ஆழ்ந்த தூக்கத்தை பாதிக்கும். இதனால் தூக்கமின்மை மற்றும் தூக்க கோளாறுகள் ஏற்படலாம். இது மனநிலையை மேலும் சீர்குலைக்கும். ஞாபக மறதி மற்றும் அறிவாற்றல் குறைபாடு. நீண்ட காலமாக மது அருந்துதல் மூளையின் செயல்பாடுகளை பாதிக்கும். ஞாபக சக்தி, கவனச்சிதறல், தகவல் செயலாக்கத்திறன் குறைதல் போன்ற அறிவாற்றல் குறைபாடுகள் ஏற்படலாம். தீவிர நிலைகளில் வெர்னிகே கோர்சகோஃப் சிண்ட்ரோம் போன்ற நிரந்தர மூளை பாதிப்புகள் ஏற்படலாம். உறவுகளில் விரிசல். மது அருந்துவதால் ஏற்படும் மனநிலை மாற்றங்கள், பொய் சொல்லுதல், நம்பகத்தன்மை குறைதல், பொறுப்பற்ற தன்மை போன்ற குணநலன்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடனான உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தும். குற்ற உணர்வு மற்றும் வெட்கம். மதுவுக்கு அடிமையானவர்கள் தங்கள் நடத்தைகள் மற்றும் அதனால் ஏற்படும் விளைவுகள் குறித்து குற்ற உணர்வு மற்றும் வெட்கத்தை உணரலாம். இது அவர்களின் சுயமரியாதையை குறைத்து தனிமைப்படுத்துதலுக்கு வழிவகுக்கும். மனநல கோளாறுகள். மது அருந்துதல் ஏற்கனவே இருக்கும் மனநல கோளாறுகளை மேலும் மோசமாக்கலாம் அல்லது புதிய மனநல கோளாறுகள் உருவாக வழிவகுக்கலாம். இறுதியாக, மது அருந்துதல் என்பது ஒருவரின் குணநலன்களிலும் மனநலத்திலும் மிக ஆழமான மற்றும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இது தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டுமல்லாமல் சமூக உறவுகளையும் தொழில் வாழ்க்கையையும் பாதிக்கும். மதுவுக்கு அடிமையானவர்களுக்கு மனநல மற்றும் உளவியல் ரீதியான உதவிகள் மிகவும் அவசியம்.
சரியான சிகிச்சை, ஆலோசனை மற்றும் ஆதரவு மூலம் இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர முடியும். மது அருந்துவதால் ஏற்படும் மனநல பிரச்சனைகள் குறித்து வேறு ஏதேனும் தகவல்கள் வேண்டுமானால் கேட்கலாம். தொடர்புக்கு 9442516598 மற்றும் 9442486998.